ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்களோட சின்ன தோட்டம் காமிக்க போகிறேன் பாருங்கள். இதுதான் மல்லிகை செடி, இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்தா பாருங்கள், 3 கனகாம்பர செடி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு நல்லா நிறையா முட்டு விட்டுருக்கு. நம்ம வந்து பழைய சாதங்களை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இது எல்லாத்துலேயும் நம்ம எடுத்து போட்டுடலாம். சாதம் வடித்த தண்ணியெல்லாம் இதில் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் ஊற்றிடலாம், நல்லா வரும். இங்கே பாருங்கள், என்னோடய ரோஜா செடி 6 மாதமாக அப்படியே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. இதுவரை ஒரு 10 பூ பறிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு செடியிலே பாருங்கள் எத்தனை முட்டு, 6 முட்டு விட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பச்சைங்க, நல்லாயிருக்கும். இது பாருங்கள் செம்பருத்தி, இப்போ தான் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு நான் பூக்க விட்டு காமிக்கலான் இருந்தேன். இந்த பாருங்கள் நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை. இது வந்து உங்களுக்கு மல்லித்தழை. இந்த பாருங்கள், அப்படியே தாங்க நான் கரிசக்காட்டு மல்லி வாங்கி அப்படியே உங்களுக்கு முழுசாகவே போட்டிருக்கேன். நல்லா இருக்குது பாருங்கள். 4 தொட்டி போட்டிருக்கேன். இது பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு நம்ம சமையல் பண்ணிவிட்டு ஊனி வச்சது தாங்க. இந்த பாருங்கள் புதினா, இந்த பாருங்கள் இந்த ஒன்று மல்லி செடி, இந்த பாருங்கள் இந்த ஒரு இந்த செடி வச்சுருக்கேன். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அழகாக இருக்குது. தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கொத்தவரங்காய், இந்த பாருங்கள் நல்லா இருக்குது. இதை பாருங்கள் கொத்தவரங்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு விதை வச்சு வச்சது தாங்க, நல்லா வந்துருச்சு, நல்லா பெருசாகவும் இருக்குது. இது வந்து பொன்னாங்கண்ணி, இதுவும் நான் பறித்து வச்சது தாங்க. இந்த ஒரு செடி இருக்குது, இந்த ஒரு செடி இருக்குது, ரெண்டும் வச்சுருக்கு. உங்களுக்கு புதினா இந்த இருக்குது பாருங்கள், நல்லா வருது. கொத்தமல்லி வந்து உங்களுக்கு நீங்கள் முழுசாகவே போட்டால் போதுங்க. இது வந்து நீங்கள் வந்து அரையெல்லாம் நீங்கள் உடச்சி போட தேவையில்லை. நான் பாருங்கள் முழுசாக சில பேர் மல்லி வரல வரலைங்கிறாங்க, எனக்கு நல்லா வருது. நான் மல்லித்தழை சும்மா வந்து மல்லியை வந்து அப்படியே சும்மா தூவி விட்டது தாங்க. மண்ணை வந்து மேலே தூவிடணும், வேறு ஒன்று மேலே தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றக்கூடாது. டெய்லி காலையில் சாயந்தரமும் 2 தடவை தெளித்தா போதும். இந்த பாருங்கள் கற்றாழை இருக்குது, தக்காளி இருக்குது பாருங்கள். இதுவும் கொத்தமல்லி தான், இதுவும் கொத்தமல்லி தான். இது வந்து கருந்துளசி வச்சுருக்கேன். இது பாருங்கள் கீரை தண்டு நல்லா எவ்வளோ பெருசாக போயிருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்க. இதுதான் எங்களுடைய சிறிய தோட்டம். நான் ரொம்ப பெருசாலாம் போடலை. ஒரு பச்சை கலரில் அந்த பேக் வாங்கி தான் எல்லாமே நான் வச்சு உரம் மண் எல்லாமே நான் வந்து அவங்களே கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கி நான் செஞ்சது தான். உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.